Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு breakfastrecipe தாங்க பார்க்க போகிறோம். அவல் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், இல்லைனா dinner கூட செஞ்சு பாருங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். சிகப்பு அவல், நீங்கள் லேஸ் அவல், கெட்டி அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு 2 தடவை வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அவல் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். கெட்டி அவலாக இருந்தால் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க, லேஸ் அவலாக இருந்தால் சீக்கிரமாக ஊறிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறினதுக்கப்புறமா அவல் வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. கைகளாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையில உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். தக்காளி வந்து வெந்து வந்தால் மட்டும் போதுங்க, குழையணுங்கிறது இல்லை. இப்போ இது கூடவே ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது வந்து நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை எடுத்து நம்ம அவல் கூட சேர்த்துக்கலாங்க. மசிச்சு வச்சு அவல் கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளை வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் வந்து இது பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சு எடுத்துகிட்டு இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவல் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் வரும். உடனே தாளிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து உடஞ்சிரும். இப்போ அதே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தது இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் பொடி தான் சேர்க்குறேன். உங்கள் காரம் வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் பச்சை வாசம்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அவல் உருண்டையை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கலந்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் போட்டு ரொம்ப அதிகமாக கிளறி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவல் உருண்டை வந்து உடஞ்சிரும். பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.